வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நாம் பார்க்க போகிறது வார ராசி பலன் பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் வர்றது தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி புதன். புதன் வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து ஆறில் இருக்காருங்க. ஸோ ஆறில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் வரும், அதுவும் சனியுடைய ஸ்தானத்தில் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களை லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். அதே மாதிரி வந்து புத்திசாலித்தனமாக சில மூவ்ஸ்லாம் பண்ணி ஒரு வெற்றிகரமாக சில விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. கொஞ்சம் நாலேஜெல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி போய் சில பேர் இல்லீகல் ஆஸ்பெக்டில் கூட போகலாம். அப்படி இப்படி வந்து ஏதோ பண்ணி ஒரு பணம் பண்ணுறது, நல்ல ஒரு பிஸ்னஸ் மோட் க்ரியேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விஷயங்கள், வேலை விஷயங்கள் அற்புதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுடைய மூன்றாம் அதிபதியான சூரியன். ஸோ மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து ஆறில் இருக்கும்போது வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணம் பண்ணுற விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். சில பேருக்கு வந்து சொத்துக்கள் சம்மந்தமான பழைய சொத்தை விற்று புது சொத்து வாங்குறது, பழைய வண்டியை விற்றுட்டு புது வண்டி வாங்கலாங்கிற எண்ணங்களை எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய நான்காம் அதிபதி. ஸோ உங்களுடைய நான்காம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா ஆறில் இருக்கும்போது நல்ல ஒரு சொத்துக்கள் வாங்கலாங்கிற எண்ணங்களை கொடுக்கும். லோன்ஸ் போட்டு ஒரு சொத்து வாங்குறது, வண்டி பராமரிப்பு வேலைகள், வீடு ரிப்பேர் பண்ணுறது மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் ஆறில் இருக்கும்போது குழந்தைகளோட ஏற்றங்கள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ குழந்தைகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புதன் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயம்னும் போது ஐந்தாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது குழந்தைகளுக்குன்னு ஒரு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக உருவா உருவாக்குங்க. அவங்க வந்து லைஃப்பில் செட்டில் ஆகிற மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதி, ஏழாம் அதிபதியான குரு வந்து ராசியிலே வந்து வக்கரமாக இருக்கும். கணவன் மனைவிகளும் கொஞ்சம் ஈகோ கிளாஷஸ், கொஞ்சம் பிடிவாதங்கள் இருக்கும். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்ததுன்னா இதெல்லாம் ஒன்றும் நடக்காது. ஸோ வக்கரமாக இல்லைன்னா கொஞ்சம் வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸஸ், நான் இப்படி தான் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக இருக்கிறதுக்கான சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அது ஆறாம் அதிபதியான செவ்வாய் ஏழில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், வேலையில் நிறைய அலைச்சல்கள், அங்கங்கே வந்து வேறு வேறு டவுன்ஸு ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களும் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய எட்டாம் அதிபதி, எட்டாம் அதிபதியான சனி பத்தில் இருக்கும்போது தொழில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏடாகூடமாக அதீதமாக லோன் பண்ணுறது, இன்னொருத்தர் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கம்பேர் பண்ணி நானும் அவனை மாதிரியே பண்ணுறேன் அப்படின்னா காப்பி பேஸ்ட் பண்ணாமல் உங்களுடைய லெவல் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக சேஃபராக ப்ளே பண்ண கற்றுக்கோங்க. லைஃபுங்கிறது வந்து சும்மா ரிஸ்க் எடுத்து தான் ரிஸ்க்கு சாப்பிட முடியும் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் மாட்டிங்கன்னா கண்டமாயிருவீங்க. சில பேர்லாம் வந்து கீழே விழுந்துட்டு ஒரு பதினஞ்சு வருஷம் அந்த கடன் அடைக்கிறதுக்காக போவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு ஒன்பதாம் தேதி பத்தில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்க நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதி ராசியிலே இருக்கும்போது புதிய தொழில் வாய்ப்புகள் அற்புதமாக இருக்குங்க. ஏதாச்சும் புது பிஸ்னஸ் பிளான், புது விஷயங்கள்லாம் நடக்கும். ஒரு கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி ஃபீலே கொடுக்கும். ஏன்னா குரு வக்கரம்னும் போது அது யாராவது பார்ட்னர்ஷிப்போ யாராக இருக்கும், கொஞ்சம் பொறுமையாக பண்ணலாம், பொறுமையாக பண்ணலாம், கொஞ்சம் காலம் தான் இல்லை அவங்க வரதில் ஒரு டிலே இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. பதினொன்றாம் அதிபதி உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கும்போது உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள், வேலையில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. பன்னெண்டாம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஆறில் இருக்குது. ஸோ வந்து நிறைய அலைச்சல், வேலையில் நிறைய அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். ஸோ கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் அது நமக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், வருமானத்தை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது ரொம்ப நல்ல விஷயங்கள். இப்போ பார்க்கும்போது தசாபக்தி பலன்கள். மிதுன லக்னமாக இருந்து சூரியன், சூரிய தசாபக்தி அந்த வந்து பார்த்திங்கன்னா சூரியன் வந்து மூன்றாம் அதிபதி ஆறில் இருக்கும்போது கொஞ்சம் ட்ராவல், வேலை விஷயமாக நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரியான விஷயங்கள், இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் மனஸ்தாபங்கள், டாக்குமெண்டேஷன் கொஞ்சம் வேறு ஏதாவது கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் வந்து மிதுன லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவாருன்னு போது இரண்டாம் அதிபதி உங்களுக்கு வந்து அஞ்சு ஆறில் ட்ராவல் பண்ணுற போது ஆன்மீக சுற்றுப்பயணங்கள், குடும்பத்துக்கு குழந்தைகளுக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுறது, வேலை விஷயமாக கொஞ்சம் அலைச்சல்கள்லாம் கண்டிப்பாக ஏற்படும். சில பேர் கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலையிலும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. மிதுன லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள். செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ ஏழில் இருக்கார். ஆறாம் அதிபதி ஏழில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் இருக்கும். அடுத்த கட்டத்திற்கு முன்னேறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல வருமானங்களை கொடுக்கும், நிறைய மாற்றங்களை கொடுக்கும், அதுதான் விஷயம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னம் வந்து ராகு தசாபுத்தி அந்தரங்கள். ராகு ஒன்பதில் இருக்கார். அதுவும் சுயசாரத்தில் இருக்கும். வெளிநாடு பயணங்கள், பிரயாணங்கள், வெளி மாநிலங்கள், வெளிநாடு, நிறைய மாற்றங்களோட ஒரு பெரிய ஒரு கனவுகளோட போகிற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதி ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்கு நடுவில் கொஞ்சம் வந்து ஒரு ஈகோ கிளாஷஸ் வரும். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்ததுன்னா இந்த ப்ராப்ளம் வராது. பட் இருந்தாலும் கொஞ்சம் வந்து ஈகோ கிளாஷஸ்லாம் வரதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அது மட்டும் தொழில் ரீதியான விஷயங்கள் நீங்கள் எஃபோர்ட் போடுவீங்க, அந்த எஃபோர்ட்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். இதில் லக்னமாக இருந்து சனி தசாபதி சனி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது தொழில் வந்து அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அவங்க பண்ணுறாங்க இவங்க பண்ணுறாங்க காப்பி பேஸ்ட் பண்ணிங்கன்னா மாட்டிப்பீங்க.
மிதுன லக்னமாக வந்து புதன் தசாபத்தி புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்காம் அதிபதி ஆறில் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீடு சம்மந்தமான விஷயங்களை ரிப்பேர் பார்க்குறது, இல்லைனா வந்து ஒரு லோன் போடுற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். வண்டி வாகனம் வந்து ஏதாவது லோனில் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மிதுன லக்னமாக வந்து கேது தசாபதி, கேது மூன்றிலிருந்து சுக்கிரன் வந்து ஆறில் இருக்காருங்க. ஸோ குழந்தைகளுக்காக நிறைய பிரயாணம் பண்ணுறது, ஆன்மீக சுற்றுலா போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். ஸோ இதனால் லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர தசாபதி, சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மற்றும் உங்களுக்கு வந்து அஞ்சாம் அதிபதி இப்போ ஆறில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக கடன் வாங்குறது மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள், குழந்தைகளுக்கான ஒரு அலைச்சல்கள் நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. மற்றபடி என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வாஸ்து உண்மையா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். வாஸ்து உண்மையானா கண்டிப்பாக உண்மைங்க. ஏன்னா வந்து என் லைஃப்பில் நான் பார்த்த வரை வந்து வாஸ்து வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக உண்மையாகத்தான் இருக்குது. ஏன்னா நாங்கள் இருந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு பழைய வீடு இருந்து ஒரு ஓடு வீட்டில் இருந்ததுங்க, மலசரவாகத்தில் இருந்தது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து அந்த வீடோடைய அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து ஒரு சின்ன வீடாக இருந்தாலும் அந்த வீட்டில் வந்தவங்க எல்லாமே ரொம்ப சாதாரணமாக, நாங்கள் வாடகை விடும்போதே அந்த வீட்டில் வந்து வந்தவங்க வந்து ரொம்ப சாதாரண லெவலில் இருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் போகும்போது பார்த்திங்கன்னா நல்ல வண்டி வாகனத்தோட ஒரு பெரிய லெவலில் வரவங்களாம் சொல்லுவாங்க, இந்த வீடு ரொம்ப அதிர்ஷ்டமான வீடுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு நல்ல வீடு அந்த வீடு. காரணம் அதோட அமைப்பு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா வடகிழக்கில் வந்து அற்புதமாக ஒரு கிணறு அமைஞ்சிருக்கும். இந்த டாய்லெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக எங்கே இருக்கணுமோ அங்கே அந்த இடத்துல வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அமைஞ்சு எந்தவித ஒரு டிஸ்பியூட்டும் இல்லாத ஒரு ஏரியாவில் தான் அந்த வீடு அமைஞ்சிது. பட் அந்த இடம் வந்து கொஞ்சம் பெரிய இடம், நீளமாக இருக்கும்போது என்ன ஆகிடுதுன்னா அது வந்து நாங்கள் ஒரு புது வீடு கட்டுறோம். ஸோ வீ புது வீடு கட்டும்போது என்ன ஆகிடுதுன்னா அப்போது நமக்கு வந்து வாஸ்துனால ரொம்ப சின்ன பையன் ரொம்ப சின்ன பையன் போது நமக்கு அந்த வாஸ்துவை பற்றி பெருசாக தெரியாது. ஸோ அப்போது வீடு கட்டுறோம், ஒரு இன்ஜினியர் வச்சு கட்டும்போது அது பார்த்திங்கன்னா அது கட்டி முடித்தோம். அதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். அதில் வந்து என்ன ஆகிடுதுன்னா அந்த லைன் கொடுக்குறோம் இல்லையா, எல்லாருமே வந்து வாஸ்து பிரகாரம் அவர் என்ன சொல்லுவார், அவர் வந்து ஃப்ளாட்லாம் கட்டுற ஒரு பில்டர் தான். அவர் கட்டும்போது அவர் அமைப்பு பிரகாரம் டாய்லெட்லாம் கரெக்டாக தான் போட்டார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அது ஈசானியத்தில் அந்த பைப்பு, டாய்லெட் பைப் லைன்ஸ் வந்து ஃபுல்லாக ஈசானியம், கன்னிமூலை எல்லாத்தையுமே எஃபெக்ட் பண்ணுச்சு. டோட்டலி வந்து அந்த பில்டிங்கே வந்து டோட்டலாக வந்து எஃபெக்ட் ஆகி அந்த வீட்டில் நாங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணி போய் அடுத்த வருஷம்லாம் எங்கள் மதர் இறந்துட்டாங்க. டோட்டல் ஃபேமிலி வந்து டோட்டலாக கொலாப்ஸ் ஆச்சு. ஏன் சொல்கிறேன்னா அவ்வளோ ஒரு அந்த வாஸ்துங்கிறது வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக ஒர்க் ஆச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வாங்கினவங்க வந்து அதை ஆல்டர் பண்ணி அழகாக பண்ணாங்க. எதுக்குன்னா அதுக்கப்புறம் நாங்கள் அந்த ப்ராப்பர்ட்டி விற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துச்சு. ஏன்னா வாஸ்து இருக்கானா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அதே மாதிரி இன்னொரு வீட்டுக்கு போனேன். அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வடகிழக்கில் வந்து பெரிய பள்ளம், பெரிய பள்ளம் வந்து அந்த பழைய வீட்டு ஸ்டைலில் இருக்கும். ஸோ அந்த வீட்டுக்குள்ளே நுழையும் போது பார்த்திங்கன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா என்னோடய கிராஃப் டக்குன்னு ஏறிச்சு. ஒரு வருமானத்துலையும் சரி, நல்ல ஒரு பணம், நல்ல வசதி, நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை அதுலேருந்து வந்துச்சு.
அது காரணம் என்னென்னா அந்த வாஸ்து வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக அமைஞ்சும். நமக்கு நல்ல நேரம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து வாஸ்து வந்து நம்மளை நல்ல வீட்டுக்கே கொண்டு போகும். அப்படிதான் நம்ம அலர்ட்டாக இருந்துக்கணும். ஸோ ஒரு சில விஷயங்களை ரொம்ப அலர்ட்டாக நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக வாஸ்து வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இன்பிட்வீன் வந்து வேறு ஒரு வீட்டுக்கு சேஞ்ச் ஆகும்போது ரொம்ப கஷ்டம். கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த எங்கள் அம்மா இறப்புக்கு அப்புறம் நாங்கள் வாடகைக்கு ஒரு வீட்டுக்கு போனோம். அங்கே வந்து கன்னி மூலையில் வந்து உங்களுக்கு வந்து டாய்லெட் வந்தது. பா ரொம்ப நிறைய கடன்கள், நிறைய பிரச்சனைகள். அதுக்கப்புறம் நாங்கள் வந்ததுக்கப்புறம் வேறு ஒருத்தவங்க போனாங்க, அவங்களுக்கும் ஒரு பெரிய டிசாஸ்டர். அதே மாதிரி கடன் பிரச்சனைகள் அவங்களும் மாட்டி ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் டென்ஷனையும் உருவாக்குச்சுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ வாஸ்து உண்மையா அப்படின்னா பர்ஃபெக்டாக உண்மை. நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், வாஸ்துக்கு செலவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் அளவுகள் ரொம்ப முக்கியங்க. ஆக்சுவலாக வந்து வாஸ்துல வந்து அந்த ரூமோட அளவுகள் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து வந்து கோஸு, இந்த மாதிரி கோஸாக இருக்கிறது இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் வந்து வடகிழக்கு மட்டும் நீண்டிருக்கலாம், நீண்டிருந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மற்றது இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஸ்கொயர் பண்ணி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இல்லைன்னா அது தேவையில்லாத மன உளைச்சலையும் ஒரு டென்ஷனையும் கொடுக்குங்கிறது வந்து எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால் வாஸ்துங்கிற சயின்ஸ் வந்து ரொம்ப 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 பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப சிம்பிளாக பார்க்கணும்னா வடகிழக்கு தென் தென்கிழக்கு, அதாவது வடகிழக்கை வந்து நம்ம ஈசானியம் சொல்லுவோம், தென்கிழக்கை வந்து கன்னி மூலம் சொல்லுவோம். இந்த ரெண்டு இடத்துல டாய்லெட் வரக்கூடாதுங்க. இது ரொம்ப மெயினான ப்ராப்ளம் அங்கே தான் வரும். ஸோ டாய்லெட்டும் டாய்லெட் பைப்ஸோ அங்கே கிராஸ் ஆகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரம்மஸ்தானம் அப்படின்னும். ஸோ பிரம்மஸ்தானம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறீங்கன்னா வீடுக்கு மையம்னு ஒன்று வரும். So centre of the building, அங்கே வந்து பில்லர்ஸ் வராமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் ஜென்ரலாக வந்து மேற்கு பகுதியில் வந்து உங்களுக்கு வந்து படிக்கட்டுகள் அமைகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வெயிட்டு எதுவுமே வந்து வடக்கு கிழக்கில் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு ஜென்ரலான ரூல், ஓகேங்களா. வடக்குலேயும் கிழக்குலையும் வெயிட் ஏறாமனா ரொம்ப அதிகமாக வெயிட் இல்லாமல் பார்த்தோம். அதே மாதிரி அந்த இடத்துல வந்து கொஞ்சம் இடம் அதிகமாக இருக்கிற மாதிரி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வடகிழக்கில் கிணறு அமையிறது நல்லது. பள்ளமாக வடக்கும் கிழக்கும் வடகிழக்கும் கொஞ்சம் பள்ளமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாமே சயின்ஸாக நடக்குன்னா சூப்பராக ஒர்க் ஆகுதுங்க. அது ஜியாகிரபிக்கலில் வந்து சில பேர் வந்து அந்த மாதிரி இடத்துல போய் குடியிருப்பாங்க. அவங்க எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ்லாம் வந்து வேறு லெவலில் முன்னேறதெல்லாம் கண்டிப்பாக பார்த்துருக்கோம். அதனால் வந்து வாஸ்து உண்மையானா கண்டிப்பாக உண்மை. யாராவது வீடு கட்டுறீங்கன்னா நல்ல வாஸ்து நிபுணரை வச்சு பாருங்கள். அதுக்கு செலவு பண்ணுறது தப்பே கிடையாது. ஏன்னா ஒரு பர்ஃபெக்டான வீடு அமைஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் குடும்பம் இல்லை, ஒரு எத்தனையோ ஒரு பரம்பரை பரம்பரையாக நீ வாழப்போகிற வீடு அற்புதமான வீடாகவே வாழ்த்துக்கள்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.